இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் பெரியவங்க ரஷ்மிகா கெஸ்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள் எனக்கு மட்டும் இல்லை என் குடும்பத்துக்கே தேங்க்ஸ் ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள் எனக்கும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு இமோஷனலான ஒரு நாள் பட் என் தம்பி பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து தேங்க் பண்ணிடுறேன் என் என் சார்பாகவும் எங்கள் குடும்பத்து சார்பாகவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரிட்டோ அங்கில் தேங்க்யூ ஸோ மச் அங்குள் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மொதல் படி படம் ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது உண்மையிலேயே கொடுத்து வச்சுருக்கணும் அண்ட் ஐம் ஷியூர் ஆகாஷ் ஃபீல்ஸ் ஹப்பி ஃபர் தட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரெண்ட் ஆஃப் அஃப்கோர்ஸ் விஷ்ணு சார் ஆகாஷோட ட்ரீமை வந்துட்டு நீங்கள் தான் யூ ட்ரூ ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் யுவன் பற்றி சொல்லி அப்படின்னு யுவன் சார் வந்துட்டு எனக்கு மொதல் படம் பண்ணார் பாரா கார்த்தரி ஸோ நான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தான் தெரியும் அன்றைக்கி நைட்டில் நான் ஒரு தூக்கமே வரல அவரோட பாட்டு நான் ஸ்டாப்பாக கேட்டுட்டு இருந்தேன் அவர் வந்துட்டு எனக்கு என் படத்தை போடும்போது உண்மையிலே வந்துட்டு மைண்ட் க்ளோயிங்காக இருந்தது எனக்கு அண்ட் அதே ஒரு ஃபீலிங் வந்து ஆகாஷ் இன்றைக்கி வந்து நடக்கும்போது அண்ட் தேம் திங் ஆகாஷ் நடக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அஃப்கோர்ஸ் விஷ்ணு சார் அண்ட் ஆகாஷோட ஐ மீன் விஷ்ணு சார் அண்ட் யுவன் சரோட காம்பினேஷன் பற்றி எல்லாருக்குமே தெரியும் ஐ ஹோப் திஸ் மூவிஸ் அ ஹியூஜ் ஹியூஜ் சக்ஸஸ் அண்ட் ஸ்நேயா கூ ப்ரொடியூசர்ஸ் உண்மையிலேயே வந்து டே நைட் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக ஸோ ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் யூஸ் ஆல் த வெரி பெஸ்ட் டைம் தான் இப்போது ஆகாஷ் பற்றி சொல்லியா ஆகணும் சொல்லுவாங்க இல்லையா ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் அப்போது வந்துட்டு வாழ்க்கையோட இதே வந்துட்டு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் சக் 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 சச்சக்காக பிடிக்கும் போகணுன்னு உண்மையிலேயே இப்போ எனக்கு அதுதான் நடந்துகிட்ருக்கு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது எங்கள் அப்பா இருந்தார் அப்போது வந்து நான் யோசிச்சே பார்க்கல அவரோட மனநிலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலேயே யோசிச்சே பார்க்கல ஏன்னா நான் வந்து மேடையில் பேசிட்டு போது அவர் கீழே உட்காந்துருந்தாரி நினைக்கிறேன் ஸோ ஒவ்வொருத்தரையும் நான் அவரை பார்த்துட்டே இருப்பேன் கரெக்டாக பேசுறேன்னா ஓகே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆகாஷ் வந்துட்டு நின்று பேசும்போது உண்மையிலே இன்னைக்கு அப்பா எப்படி ஃபீல் பண்ணார்ன்றது எனக்கு உண்மையிலே புரியுது ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது உண்மையிலேயே எங்க எங்க அப்பாவை வந்துட்டு இருக்கிற கடைசி தருணம் வந்துட்டு நான் சொல்கிறேன் பாருங்க அப்போ வந்து எல்லாருமே உடஞ்சி போயிருந்தோம் அண்ட் அம்மா வந்துட்டு உள்ளே இருந்தாங்க ரொம்ப உடஞ்சிருந்தாங்க அக்கா வந்து கூட இருந்தாங்க அண்ட் அந்த டைமில் வந்துட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு நான் எங்கள் அப்பா முன்னாடி நின்றுட்டு இருந்தேன் அப்போ வந்து ஆகாஷ் வந்து சின்ன பையன் வந்து கையை பிடிச்சிட்டு இப்படியே நின்றுட்டு இருந்தேன் அப்பல எனக்கு என்னென்னா எங்கள் அக்கா வந்து பெரியவங்க அவங்க வந்துட்டு ஓகே அவங்களுக்கு புரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்துட்டு புரிஞ்சிச்சு ஓகே எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு பட் இவன் மட்டும் வந்துட்டு ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் பக்கத்தே இருந்தேன் எனக்கு என்ன பயம் என்ன சரி இவனுக்கு புரியுதா இல்லையா என்னங்கிறதே தெரியாது நான் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பேன் சடனாக இவனை திரும்பி பார்த்தா டக்குனு மேலே திரும்பி பார்ப்பேன் என்னையே சரி இவனை இவன் முன்னாடி நம்ம கூடாது அப்படின்னு சொல்லி நானும் வந்து கெத்தா இப்படியே முன்னிட்டு இருந்தேன் பட் ஒரு பாயிண்ட் ஆன பிறகு வந்து என்னால் முடியல நான் வந்து அழுதுட்டேன் அப்போது வந்து இவன் பக்கத்தில் நின்றுட்டு என்ன முடிச்சு சொல்கிறாப்புல இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கலாம் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஸோ அது மட்டும் அப்படியே மைண்டில் நின்றுட்டே இருக்குது அண்ட் இன்றைக்கி வந்துட்டு அவர் ஒரு ஹீரோவாக லான்ஷா போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் நான் எமோஷ்னலாக ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன் ஸோ எங்கள் அப்பாவுக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்திங்களோ எனக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ தமிழ் சினிமா மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன் அதுக்கு ஒரு படி மேலே என் தம்பிக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மி